புவனேஸ்வரி புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி வாகேஸ்வரி.
ஐயா
என்னம்மா?
மருமவள எங்கய்யா? இன்னும் எந்திரிக்கலையாவா?
யாருக்கு தெரியும்?
என்னது யாருக்கு தெரியுமா? உன் ரூம்ல தானே அவளும் இருக்கா, யாருக்கு தெரியுங்க?
அம்மா அவளெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. வழி விடுங்க, நேராகுது, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? இவன் போக்கே வர வர சரியில்லையே. எப்பயும் அந்த பிள்ளை காலையிலே எந்திரிச்சிடும், நம்ம வெளியே பெருக்கி தூத்து தொளிக்கு முன்னாடியே. இன்னைக்கு நான் எல்லா வேலையும் முடிச்சு போய் குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்துட்டேன். இன்னும் அந்த பிள்ளை எந்திரிச்சு வெளியே வர காணுமே. இவன்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியுங்க? ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருந்துக்கிட்டு இப்படி பேசாம கொள்ளாம இருந்தா என்ன நீ குடும்பம் வழங்கும்? கடவுளே, இவனுக்கு நல்ல புத்தியை கொடு கடவுளே. ஐயோ விடிஞ்சிருச்சா? இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன்னு என்ன இந்த மனுஷன் நேற்று ராத்திரி தான் லேப்டாப்பும் கையுமா சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாரு, என்ன இன்னைக்கு காலங்காத்தாலே தூக்கிட்டாரு? சரி, ஏதாவது முக்கியமான வேலையா இருக்கும், நம்ம போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துருவோம். அத்தை வேற ஒத்தையில எல்லா வேலையும் செஞ்சுட்டு அடப்பாங்களே.
கணக்கில் வச்சுக்கோங்கண்ணே, அப்புறமா காசு தரேன். ஆ சரி தலைவரே. ச்சே, நைட்டெல்லாம் சரியா தூக்கமே இல்லை. ஒரு காஃபியை குடிச்சாதான் நிம்மதியா இருக்கும். என்ன ஒரு டீ? ஆ சரிப்பா. அட நம்ம மாப்பிள்ள. என்ன மாமா டீ கடைக்கு டீ குடிக்க வந்தீங்களோ? ஆமா, வேற டீ கடைக்கு எதுக்கு வருவாவ? டீ குடிக்காதான். என்னதான் வீட்டில் குடிச்சாலும் கடையில் குடிச்ச மாதிரி வராதுல்ல நமக்கு. அப்படியே கொஞ்சம் காத்தாட காலையிலே வந்து எப்பயும் குடிக்கிறது தான். அது என்னமோ சரிதான் மாமா, அதான் நானும் இங்கே கடைக்கு வந்தேன். ஆமா மாமா, என் பொண்டாட்டி காலையில எந்திரிச்சிருக்க மாட்டாள் என்ன? எப்பயும் ஏழு மணி எட்டு மணிக்கு மேலதான் எந்திப்பா. கொஞ்சம் சீக்கிரமா எந்திக்க சொல்லுங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? அவ உங்க வீட்டுக்கு வரலையா? என்னது உங்க வீட்டுக்கு வரலையாவா? அப்ப அவ அங்க வரலையா? அங்கதானே வாரேன்னு பையத்துக்கிட்டு வந்தா, கொண்டு விடுறேன் அவளையும் நான் போய்கிடுவேன் எங்க அண்ணன் வீட்டுக்குன்னு. நானும் உங்களுக்கு முன்னாடியே போன் அடிச்சு சொல்லிட்டதுனால அங்கதான் வந்திருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா மாப்பிள்ள வந்தா, நான் கொஞ்சம் சத்தம் போட்டேன். அந்தால மறுபடியும் கோச்சுக்கிட்டு பைய எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டால. என்ன மாமா சொல்றீங்க? ஆமா மாப்பிள்ள, அவ மறுபடியும் பைய தூக்கிட்டு கோவமா வீட்டை விட்டு வெளியே போனா. நான் போய் அவளை கூப்பிட போனேன். என் பொண்டாட்டி தான் அவ கொஞ்ச நேரம் கோச்சிட்டு இருப்பா, மறுபடியும் அவ வீட்டுக்கே போயிருவா இருட்டுனதுன்னா. நான் அதனால அங்க வந்திருப்பான்லாம் நினைச்சேன். ஐயோ மாமா என்ன சொல்றீங்க? நீங்க ஒரு வார்த்தை எனக்கு போன் அடிச்சு சொல்லியிருக்க கூடாதா? இந்தாப்பா தம்பி டீ. ஐயோ மாமா எனக்கு இப்ப பயமா இருக்கு. இந்த பெரிய பொண்ணு எங்க போனான்னு தெரியலையே. பயப்படாதீங்க மாப்பிள்ள, கண்டுபிடிச்சிடலாம் அவளை. இருங்க போன் அடிச்சு பார்ப்போம். ஏ எந்த அளவு தொலைஞ்சான்னு தெரியலையே இந்த பெரிய பொண்ணு. நானும் வீட்டுக்கு போயிருப்பான்னு நம்பிக்கையில இருந்துட்டேனே. கோச்சிக்கிட்டு ஒருவேளை லட்சுமி அக்கா வீட்டுக்கு இல்ல உமா வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பாளோ? செல்வத்துக்கு எதுக்கும் போன் அடிச்சு கேட்போமா? ஆமா செல்வத்துக்கு போன் அடிச்சு பார்ப்போம். அவன் எப்பயும் வாக்கிங் வருவான், அன்னைக்கு வரலையே அவனும். என்ன மாமா அப்போ ரிங்கு போகுதா? இல்ல மாப்பிள்ள சுவிட்ச் ஆப்புன்னு வருது. என்னது சுவிட்ச் ஆப்புன்னு வருதா? ஐயோ என்னாச்சோ தெரியலையே இந்த பெரிய பொண்ணுக்கு. பயப்படாதீங்க மாப்பிள்ள, இங்கதான் அவ ஃப்ரெண்டு வலு வீட்டுக்கு தான் போயிருப்பா. நான் அவியல்வளை திட்டினதுக்கு தான் கோச்சிக்கிட்டு போனா. அவியல்வ எனக்கு துணையா இருப்பாவேன்னு. ஒருவேளை அங்கதான் போயிருப்பாளா இருக்கும். எதுக்கு நேரடியா போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ஆ சரி மாமா, வாங்க போய் பார்ப்போம்.
அட என்னது இது, வீட்டுக்குள்ளே ஏதோ கிள்ளி போட்டு வச்சிருக்கு. பாம்பு படையா என்ன படன்னு எலி படையா என்னன்னு தெரியலையே. நான் பாட்டுக்கு ராத்திரி சிவனேன்னு இங்கே வந்து படுத்துக்கிட்டேன் பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள. ஒருவேளை இது பாம்பு படையா இருக்குமோ? ராத்திரி வந்து பாம்பு வந்து நம்மளை பொட்டுன்னு போட்டிருந்தா நம்ம பட்டுன்னு போயிருப்போமே. ஐயோ, இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இன்னைக்கு எப்படியாயினும் வீட்டுக்கு ஓடிடணும். சரி, முத பல்ல தேய்ச்சிட்டு காலையில் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது என்னன்னு வெளியே போய் பார்ப்போம். ராத்திரி வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு தரியத்தில் உள்ளே போய் படுத்தாச்சு. இங்க பாம்பு கிம்பு இருக்கும்போது பயமாக தான் இருக்குது. இன்னைக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் சமைக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் பண்டங்கள்லாம் ஏற்பாடு பண்ணணும். இந்த பெரிய பொண்ணை என்ன நினச்சிக்கிட்டாங்க? வெளியே போனால் பொழைக்க தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டாங்களோ? நான் தனியாகவே இந்த வீட்டில் இருந்து நானும் வாழுவேன்.
வாங்கம்மா வாங்க, சூடா இட்லி தோசை பூரி பொங்கல் சப்பாத்தி எல்லாம் இருக்கு. ஒடியாங்க ஒடியாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. சீக்கிரம் சீக்கிரம். உமா, எனக்கு ஒரு தோசை சூடா. மீனா சொன்னான்னு தான் வந்தேன். கடை எல்லாம் எப்படி போகுது? இன்னைக்கு தானே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், போக போக தான் தெரியும். தோசை தானே சூடா இருக்கு, இந்த ரெடி ஆகுது, வெயிட் பண்ணு. மீனா, உண்மையிலே அவ செஞ்சது நல்லா இருக்குதா? சூப்பரா செஞ்சிருக்காக்க. நான் கூட இவ்வளவு அழகா செய்வானே எதிர்பார்க்கல. நல்லா டேஸ்டா இருக்கு. என் மோவனே இதோட ரெண்டாவது தோசை வாங்கி தங்க. அப்படியா, பரவாயில்லையே. என்ன இவளுக்கு திடீர்னு ஞானோதயம் பிறந்திருக்கு? இதுக்கு முன்னாடி பெரிய பொண்ணு தானே கடையை போட்டுட்டு அடப்பா. அது ஒண்ணும் இல்லக்க, இவளுக்கு வீட்டுல இருக்க பிடிக்காம தெருவுல சமைச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு திரியணும்னு இப்படி பண்ணிக்கிட்டு அடக்காளுவே. நேத்து பெரிய பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாவ தெரியுமா? அவிய அண்ணன் வீட்டுக்கு தான் பைய தூக்கிக்கிட்டு போனா, இப்ப அங்கதான் இருக்கான்னு நினைக்கேன். ஐயா அப்படியா? பத்திராளியாக்கா சும்மா இருக்கு விடுமாக்கோ. பெரிய பொண்ணு கொண்ட முடிய ஆஞ்சிராத ஆஞ்சி. ஆமாக்கா, அதான் நானும் நினைச்சேன். பத்திராளியாக்காலாம் வேலையை உழுக்க வாங்கிருவாவ. அவிய வாங்குற வேலையிலே அவ பறந்துருவா. அங்க இருக்காண்டா. அதானே பத்திராளியாக்காக்கு அந்த மாட்டு கூட மல்லு கட்டதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். மாட்டு கொட்டையா கிளீன் பண்ணியதும் சாணி எள்ளியதும் வைக்க போற பொடியதும் தண்ணி ஊத்தியதும் அப்படின்னு ஒரே வேலையா தான் இருக்கும். மாட்டை தான் மேய்ச்சிக்கிட்டு அலைவாவ. இவளும் சேர்ந்தப்ப அங்கிருந்து மாடு தான் மேய்க்கணும். ஆனா இன்னைக்கு நான் பத்திராளியக்கா வீட்டுல பால் வாங்க காலையில போனேன். அவளை அணக்கம் இல்ல. ஒரு வேளை இன்னும் ஆரம்பிக்கல போல இருக்கு. இல்ல இன்னும் தூங்கிட்டு நடந்தாளா என்னன்னு தெரியல. நான் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு போல பால் வாங்க போனேன். அப்பெல்லாம் அவ எந்திக்கல. ஒருவேளை தூங்கிட்டு நடப்பாளா என்னமோ தெரியல. ஆமா, உடனே அவளை வேலையை வாங்கணும்னா வேற அவிய அண்ணன் சத்தம் போடுவார்ல வீட்டுக்காரரு. அதனாலதான் அவ அடக்கி வாசிக்குமா இருக்கும் பத்திராளி அக்கா. நாளையில இருந்து பாரு, சுடு தண்ணியை முறையில ஊத்தியாவது எழுப்பிரும். எழுப்பி சாணி எள்ளு போ, பெருக்கு போ, கொட்டாயில சாணி எள்ளுன்னு அனுப்பி விடும் பேர் அவளை. ஆமா, அது என்னமோ சரிதான். சாந்தி அக்கா, இந்தாங்க தோசை ரெடி, வந்து வாங்கிக்கங்க. ஆ, இந்த வாரேன் உமா. ஐயா, வேலை வேலைன்னு இருக்காம கொஞ்சம் சாப்பிட்டியா? எப்ப பார்த்தாலும் அந்த கம்ப்யூட்டர் பெட்டியவே தட்டிக்கிட்டே இருக்கான். அதை உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு பொண்டாட்டி யாரையும் கண்ணு தெரியாம இருப்பான் போல இருக்கு ரூம்லயும்.
ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா.
ஏல, நீங்க சூப்பர் மார்க்கெட் கேட்டு தானே வேலைக்கு போற, அதுக்கு எதுக்குள்ள நீங்க கம்ப்யூட்டர்ல தட்டிக்கிட்டு இருக்கா வீட்லயும்?
ஏம்மா அதெல்லாம் சொன்னா உனக்கு ஒன்றும் புரியாது, நீ அமைதியா இரு.
அத்தை, அட என் மருமவ இன்னைக்கு நல்லா அழகா வந்திருக்காள சுடிதார் போட்டுக்கிட்டு. எல எல சந்தோஷம், இங்க பாரு என் மருமவள.
அம்மா சும்மா இருக்கியா?
ஏன்னா இங்க பாருல என் மருமவ எப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்கான்னு. ஏம்மா நீ வந்து உட்கார்ந்து சந்தோஷ் கூட உட்கார்ந்து சாப்பிடு. ஆ சரித்த.
ஏய் இங்க பாரு, என் பக்கத்துல வராதுன்னு சொல்லிட்டு. என் பக்கத்துல வராத போ.
என்னாச்சு இவருக்கு, ஏன் இப்படி நடந்துக்கிறாரு?
சொல்லிக்கிட்டே இருக்கேன், உனக்கு புரியலையா?
இல இல என்ன பண்ற?
எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
என்னாச்சு இந்த பயலுக்கு? கிறுக்கு கிறுக்கு ஏதோ முட்டிட்டா? ஏம்மா நீ எதுவும் வருத்தப்படாதம்மா, எல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, விடுங்க நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா உட்கார்ந்து சாப்பிடு. இல்லை வேண்டாத்த, நான் அப்புறம் சாப்பிட்றேன். ஏன் தான் அந்த பையன் இப்படி இருக்கான்னு தெரியலையே, வர வர ரொம்ப மோசமா உள்ள இருக்கான் இவன்.
ச்சே, தப்பு பண்ணிட்டேனே. ஏன் எனக்கு ஷாலினியை பார்க்கும் போதெல்லாம் வேணி ஞாபகம் வருது? என்னால வேணி இடத்துல வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியல. அவ என்னை ஏமாத்திட்டு போயிட்டானாலும் எனக்கு என்னமோ இன்னும் அவளே தான் ஞாபகம் வருது. அவ மூஞ்சி தான் என் கண்ணுக்கு வந்துகிட்டே இருக்கு. அதனாலே என்னமோ என்கிட்ட எனக்கு இந்த ஷாலினி கிட்ட மூஞ்ச பார்த்து பேசக்கூட தோணல. அதுவும் இந்த ட்ரெஸ்ல பார்க்கும்போது அவளும் இதே மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா. அதனால என்னமோ எனக்கு இவளை பார்த்த உடனே அவ ஞாபகம் வந்துருச்சு. அதனாலதான் கோவத்துல அடிச்சுட்டேன். அடிச்சதுக்கு அப்புறம் தான் கஷ்டமா இருக்கு, தேவையில்லாம அந்த பிள்ளை மேல கை வச்சுட்டோமேன்னு. அந்த பொண்ணுகிட்ட நைட்டு எப்படியும் சாரி சொல்லிடணும். சரி, நேரம் ஆயிடுச்சு, வேலைக்கு கிளம்பலாம்.
ஆமா மீனா, நீ சொன்ன மாதிரி நல்லா டேஸ்டா தான் செஞ்சிருக்கா உமா. இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க பிடிங்க.
அம்மா சாம்பார்.
சாம்பார் வாளி சட்னி வாளில அந்த பக்கம் இருக்கு, எடுத்து எவ்வளவு வேணாலும் ஊத்தி சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. நல்ல வாசமாக தான் இருக்கு. சாப்பாடு சூப்பராக இருக்கும்னு நினைக்கேன். நம்ம ஊர்ல நல்ல ஹோட்டலாக ஒன்று திறந்துட்டாங்க.
ம் வேப்பங்குச்சி எடுத்து பல்ல விளக்கிட்டு வாயை கொப்பளிச்சாச்சு. இப்போ பசிக்குதே, என்ன பண்ணுறது? அங்கே என்ன ஏதோ கூட்டமாக இருக்குது, எல்லாரும் தட்டோட நிற்காவல. கோயில் பக்கமாக இருந்தால் கூட ஏதாவது அன்னதானங்களாம் ஏதாவது பொடியாவங்களாம். இங்கே ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி யார் வீட்லேயும் சோறு கீறு பொடியாவளோ? சரி, நம்மளும் போய் என்னன்னு பார்ப்போம். பசி வேற கொள்ளுது. ஏலா உமா, நீயா சொன்ன மாதிரியே கடையை போட்டுட்டியா?
ஆமாடா பெரிய பொண்ணு, நான் சும்மா உள்ள லாய்க்கு சொல்றேன்னு பத்தியா?
ஆமாம், நீ எங்கே செய்ய போறேன்னு நினச்சேன். ஹோட்டலு தடபுடலாம் வேலை நடக்க.
வா வா, கூட மாட வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல. போ, வந்திருக்கைகளுக்கு சாம்பார் சட்னி எல்லாம் ஊத்தி கொடு போ. ஆமா, உங்க மைனி வீட்டுக்கு போனியே, உங்க மைனி நல்லா பாத்துக்கிட்டுதா? சாப்பாடு கீப்பாடு கடையில போட்டுச்சா இல்லையா? போய் முதல்ல சட்னி சாம்பார் எல்லாம் எல்லாருக்கும் ஊத்து, அதுக்கப்புறம் கடைசியா உட்கார்ந்து சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
அடங்கு என்ன நடக்குது?
அம்மா கொஞ்சம் சாம்பார் கொண்டாங்கம்மா.
அங்க பாரு சாம்பார் கேட்காங்க, சாம்பார் வாளி எடுத்துக்கிட்டு போ.
அட என்ன நடக்குது? நான் பார்க்குறதெல்லாம் நனவா கனவா? இந்தா இருங்க, சாம்பார் வழி எடுத்துக்கிட்டு வரேன்.
சந்தியக்கு அங்க பாருங்க பெரிய பொண்ணு. ஆமா இப்பதான் எந்திரிச்சு வாரா போல இருக்கு. நீ சொன்னது சரிதான் நினைக்க மீனா. ஆ நான் சொன்னேன்லக்க, பத்திரலேக்கா வீட்டுல இருந்துகிட்டு அவிய சாப்பாடு செஞ்சு போடுவாவ, நல்லா தின்னுட்டு கிடக்கலாம்னு இவ நேரா அங்க போயிட்டா. அங்க மாமியார் வீட்டுல அது வெளியே விட மாட்டேங்குன்னு அங்க போய் செட்டில் ஆயிட்டான்னு நினைக்கேன்.
இங்கே யாருக்கு சாம்பார் வேணும்? இல்லை பிஞ்ச மண்டை சாம்பார் ஊத்தட்டுமா?
வேண்டாம் அக்கா.
சரி ரைட்டு விடு, சாப்பிடு சாப்பிடு.
என்னடா பெரிய பொண்ணு, வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். உங்க மாமியார் உங்க வீட்டுக்காரெல்லாம் கழுத்தை பிடிச்சு வெளியே தட்டிட்டாவன்னாவ. எங்க உங்க மைனி வீட்டுல இருக்கியே இப்போ?
இல்லை இல்லை, நான் எங்கள் மைனி வீட்டிலலாம் இல்லை.
நேத்து உங்க மைனி வீட்டுக்கு உங்க அண்ணன் வீட்டுக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு பைய எடுத்துக்கிட்டு போனேன், அங்க போலையா நீ?
நான் எங்கள் பண்ணைய வீட்டில் பழைய வீட்டில் போய் இருக்கேன். எங்கள் அண்ணன் வீட்லேயும் கோச்சிக்கிட்டு வந்துட்டேன்.
ஏது அந்த வீடு பாலடைஞ்சு கிடக்க, அந்த வீட்டுக்கா போன?
ஆமாம், ராத்திரி அங்கே தான் தங்கிட்டு வந்தேன். இனிமேல் இன்னைக்கு போயிட்டு எல்லாம் கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணிட்டு இனிமேல் அங்கே தான் தங்க போகிறேன்.
எல்லாம் எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலைங்க?
இங்கே பாருங்க, யாருக்கு கீழேயும் என்னாலலாம் அடிமையாக இருக்க முடியாது. தனியாக இருந்து சாதிக்கணும். சுதந்திரமாக இல்லாத வாழ்க்கை அது என்ன வாழ்க்கைங்க? வீட்டுக்குள்ளேயே அடைச்சி பூட்டி ஜெயிலில் போட்டிருக்க மாதிரி இருக்கலாம் எனக்கு பிடிக்காது.
எங்க மாமியார் எனக்கு படுத்திய கொடுமைலாம் உங்க மாமியார் உனக்கு பண்ணுனா அவ்வளவுதான் போல இருக்க. ஏலா வீட்டுல இருந்து சொல்லியது ஒரு குத்தமால, அதுக்குன்னு நீ கோச்சுக்கிட்டு பைய எடுத்துக்கிட்டு கிளம்பிட்ட போல இருக்கு. அதுவும் அந்த தனியா பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள என்ன நீ தான் அங்க தூங்கினியே தெரியலையே.
என்ன பண்ணுறது, நல்லா கொசுகடி இருந்தாலும் தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது தான் என் பக்கத்துலேயே ஒரு பாம்பு படம் இருக்குது. அதுக்குள்ளே இருந்து பாம்பு எப்பப்போ வந்துட்டு போச்சோ என்னமோ தெரில. இன்றைக்கி எல்லாம் கிளியர் பண்ணிடுவேன். தா உமா கடையில் வேலைக்கு சேர்ந்தாச்சு. அப்புறம் என்ன, வீட்டுக்கு போயிட வேண்டியதான். வேலைக்கு வந்துட்டு அப்படியே நேரத்தை போய்க்கிற வேண்டியது தான்.
இங்க பாருலா, இப்படியெல்லாம் வாழலாம்னு நினைக்காத. ஒழுங்கா குடும்பத்தோட போய் குழந்தை குட்டி பிள்ளைகள்னு பாத்துக்கிட்டு வாழ்ற வேலையை பாரு.
அதுவே எங்கே என்கிட்ட வருது? அதுவே எல்லாம் ஏன் ஆச்சி பாட்டி தாத்தா தான் வேணும்னு போகுவே. போகிறதெல்லாம் போட்டுன்னு விட்டாச்சு. நம்ம இப்போ ஃப்ரீ பேர்டு, சுதந்திர பறவையாக திரியிறோம். பறவையா பறக்கிறேன், உலகத்தை ரசிக்கிறேன்.
என்னடா மீனா இவ இப்படி சொல்லிட்டு போறா? உமா கூட திருந்திட்டா போல இருக்கு, இவ திருந்த முண்டா போலயே. எல்லாம் கொழுப்புக்கோ. ஐய மாமியார் எல்லாம் பாத்துக்கிட்டியாவல்ல, அந்த திமிரில இவ இப்படி ஆடியா? நீ சொல்றது சரிதான் மீனா, பாவம் இவ வீட்டுக்காரன். ஆமாக்கா, என்ன தாங்கு தாங்குவாரு இவள, இவ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதான் மனசு வெறுத்து போய் அந்த மனசை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி இருக்காரு இவள. அந்த அறிவு கூட இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கு.
உமா, இது கூட நல்லா ஜாலியாக தான் இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கடையை பார்த்து போயினா பைய பொண்ணு.
ம், எனக்கு டபுள் ஓகே.
டேய் சந்தோஷ் நில்லுடா.
என்னம்மா, எனக்கு தான் சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டேனே.
நீ சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா எனக்கு என்ன? நீ வந்து முத என் மருமவட்ட மன்னிப்பு கேளு.
ஏம்மா, எனக்கு கடைக்கு நேரம் ஆயிருச்சுமா, நான் இப்ப கிளம்புறேன்.
இங்க பாரு, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நானும் சரி ஒரு ஒரு நாள்ல சரியாயிருவா, ரெண்டு நாள்ல சரியாயிருவா, இல்ல ஒரு மாசம் கழிச்சு கூட நீ சரியாயிருவான்னு நானும் உன்னையும் விட்டுட்டு சும்மா இருக்கேன். ஆனா நீ இன்னைக்கு அவன் மேல கை நீட்டுற அளவுக்கு போயிட்ட. எதனால அவன் மேல இப்படி கோவப்பட்ட?
அம்மா அது வந்து
நீ எனக்கு எந்த காரணமும் சொல்ல தேவையில்ல. வந்து அவகிட்ட முத மன்னிப்பு கேளு.
அம்மா சும்மா இருங்கம்மா, நான் கடைக்கு போனோம், லேட் ஆயிருச்சு, நான் வாரேன்.
நீ இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல. அவகிட்ட மன்னிப்பு கேட்காம நீ இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது சொல்லிட்டேன். வா இறங்கு. என் மருமவட்ட முத நீ வந்து மன்னிப்பு கேட்டுட்டு எங்கனாலும் போ.
ஏம்மா இழுக்காதீங்கம்மா, நான் தான் வாரேன்.
முத உன்னை வான்னு சொன்னேன்.
ஏம்மா ஷாலினி, ஏம்மா மருமவளே, கொஞ்சம் இங்க வா.
அம்மா கையை விடுங்கம்மா.
நான் கையை உடியதெல்லாம் இருக்கட்டும், நீ இன்னைக்கு அவட்ட மன்னிப்பு கேட்காம எங்கேயும் போக கூடாது சொல்லிட்டேன் அம்மா. ஆ சொல்லுங்க அத்தை. அந்த பிள்ளை மூஞ்ச பாருல, உன் கைத்தடம் ஃபுல்லா பதிஞ்சு போய் கிடக்கு. போ போய் அவகிட்ட மன்னிப்பு கேளு.
என்னால இவகிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுமா.
என்னடா சொன்ன? அம்மா வங்க பாரு. அத்தை அவர் எதுவும் செய்யாதீங்க அத்தை. பாருடா என் மருமவள, அவ என்ன சொல்றான்னு கேளு. நானும் இவன் இப்ப திருந்துவான் அப்ப திருந்துவான்னு பார்த்தா இவன் திருந்துற மாதிரியே தெரியல. வர வர ரொம்ப ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவகிட்ட மன்னிப்பு கேளுல முத.
அப்பவே பார்க்கும்போது எனக்கு வேணி முகம் தெரிஞ்சுது, இப்போ ஷாலினி முகம் தெரியுது. இவளோட கண்ணை பார்த்தாலே எனக்கு என்னமோ ஆகுது. அவ அழுகிறத பார்த்தா தாங்கிக்க முடியலையே. இதுக்கு மேல அங்க நின்னா சரிப்பட்டு வராது, கிளம்பிடலாம். ஆ எனக்கு கடைக்கு நேரம் ஆகுது, நான் கடைக்கு போறேன்.
இவ்வளவு சொல்லியா அந்த பிள்ளைகிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணான்னு பேரு. இனிமே நீ எனக்கு பிள்ளையே இல்லல. அத்தை அவர் அப்படி சொல்லாதீங்க அத்தை. என்னம்மா நீ இப்படி இருக்கியே நீ? அவன் பாரு ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்க, உன்னைய ஏழை எடுத்து பார்க்க கூட மாட்டேங்க. நீ என்னன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன் தான் அந்த பையனுக்கு உன்னைய கட்டி வச்சனோன்னு இருக்கு, உன் வாழ்க்கையை கெடுத்துட்டோன்னு எனக்கு தனம் தானே உறுத்துது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்க அப்படிலாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. என்னமோ போம்மா, உன்னைய நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்கு. போம்மா, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஆ சரித்த. அநியாயத்துக்கு நல்ல பிள்ளையா இருக்கு இந்த பிள்ளைய போய் இவன் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கானே. இந்த பிள்ளை கூட வாழலன்னா இவன் எவ கூடயும் வாழ்ந்துக்கிட மாட்டான். ஊருக்கிட்ட பையன். என்ன தம்பி சொல்றீங்க? பெரிய பொண்ணு இங்க நம்ம வீட்டுக்கு வரலையே.
ஐயோ பெரிய பொண்ணு இங்கேயும் வரலையா? அப்ப எங்க போனான்னு தெரியலையே. ஏம்மா லட்சுமி, ஒருவேளை சரசு வீட்டுக்கு போயிருப்பாளாம்மா?
அங்க போயிருக்க மாட்டா. அங்க போயிருந்தாதான் சரசி என்கிட்ட சொல்லியிருப்பாள். அன்னைக்கு காலையில கூட அவளை பார்த்தேனே சரச. அப்பனும் அவ எதுவும் சொல்லலையே.
ஐயோ அப்ப என் தங்கச்சி எங்க போனான்னு தெரியலையே.
ஏன் வீட்டுல பிரச்சனையா?
ஆமாக்கா, நேத்து வீட்டில் சண்டையில வெளியே வீட்டை விட்டு வெளியே போ, உங்க அண்ணன் வீட்டுக்கு போன்னு நான் மாமாட்டெல்லாம் பேசிட்டு தான் துணிமணியெல்லாம் எடுத்துக்கொண்டு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போனேன் அங்கே கொண்டு விடலான்னு. நானே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய்க்கிடுவேன்னு போயிட்டா. பார்த்தா அங்கேயும் கோச்சிக்கிட்டு வெளியே போயிருக்கா. நானும் எனக்கு தெரியாது இந்த விஷயம். இப்போ காலையில தான் மாமாவை பார்த்து கேட்கேன், அவ ராத்திரியே கோச்சிட்டு வந்துட்டாளப்பா, அங்கே அங்கே வரலையான்னு கேட்காவ. அதான் அங்கே வரலையான்னு தான் உங்க தேடி வந்தோம், உங்ககிட்ட எங்கேயாவது இருப்பாளா பாப்போன்னு.
போன் பண்ணி பாத்தியலாப்பா அவளுக்கு?
போனு பண்ணி பார்த்தேம்மா, சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஐயே அப்ப எங்க போனான்னு தெரியலையே. இந்த உமா வீட்டுல இருக்காளான்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமா? வரீங்களா?
ஆமா வேற வழி இல்லை, அங்கதான் போய் பார்க்கணும். நான் செல்வத்துக்கு போனை பண்ணி கேட்டுட்டேன், அவன் அங்கே வரலன்னு சொன்னான். மாப்பிள்ள எனக்கு பயமா இருக்கு மாப்பிள்ள, வேணா அப்போ போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா? ஐயோ வேண்டாமாம்மா, நம்ம முதல் நல்லா ஊருக்குள்ள தேடிக்கிடுவோம், இங்கே தான் எங்கேயாவது இருப்பா. தேடி பார்த்துட்டு நல்லா தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணாம்னா கிடைக்கலன்னா போனை பண்ணி போலீஸுக்கு வர சொல்லுவோம்.
ஆமா பெரிய பொண்ணு வேற எங்கேயும் போயிருக்கும்டா, இங்கதான் எங்கேயாவது கிடப்பா. எப்பா எனக்கு தெரிஞ்சு நீ உங்க வீட்டுல மாடியை செக் பண்றது நல்லது. எங்கன்னா உங்களுக்கே தெரியாம ராத்திரி வந்து மேல மாடியில தூங்குறாளா என்னன்னு போய் பாருங்க.
ஆமாம்மா லட்சுமி, நீ சொல்றதும் சரிதான். அவ அந்த வேலையெல்லாம் பாப்பா. மாப்பிள்ள வாங்க, வீட்டில் போய் நம்ம முத தேடுவோம். வீட்டில் இல்லைன்னா அதுக்கப்புறமா போயிட்டு ஊரெல்லாம் தேடுவோம். ஆ சரிம்மாம்மா, வாங்க போவோம். அட அட வாங்க தலைவரே, வாப்பா சேகரே, எப்படி இருக்கிய? வராதையெல்லாம் வந்திருக்கீல நம்ம வீட்டுக்கு. லட்சுமி என்ன வாசல்ல வச்சு பேசிட்டு நிக்கா? உள்ள கூட்டு போய் காப்பி தண்ணி ஏதாவது கொடுத்தியா?
ஐயா நீங்க வேற, அவிய ஐயா பெரிய பொண்ணை காணோன்னு தேடி வந்திருக்காவ. அதான் அவங்க வரலன்னே அந்த அவளை தேடி போறாவ.
ஆமண்ணே, நீங்க எங்கேயாவது பாத்தீங்களானே என் பொண்டாட்டிய? என்னது உன் பொண்டாட்டிய காணுமா? அவ அங்க நின்று இட்லி வியாபாரம் பண்ணிக்கிட்டு நிக்கா, நீ என்னன்னா பொண்டாட்டிய காணுங்கா? என்னன்னே சொல்றிய, இட்லி வியாபாரமா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, அங்க உமா கூட சேர்ந்து ரெண்டு பேரும் இட்லி தோசைன்னு கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காவள.
ஐயா ஆமா, உமா நீயாத்தே பாத்திரம் மண்டை எல்லாம் வேணும்னு சாவி வாங்கிட்டு போனா அந்த அங்க பொருள் எடுக்க போறேன்னு உங்க கடையை திறந்துட்டால?
அங்க கடையில கூட்டம் பிச்சுக்கிட்டு நிக்குது. இட்லி தோசை சாம்பார் எல்லாம் சூப்பரா இருக்கு, சட்னி எல்லாம் நல்லா இருக்குன்னு எல்லாரும் அங்கதான் சாப்பிட ஓடியாவ. நான் கூட இன்னைக்கு காலையில சாப்பாடு அங்கதான் போய் சாப்பிடலான்னு இருக்கேன். என்ன தண்டை பண்ணி சொல்ற? ஆமண்ணே, போய் பாருங்க, உங்க தங்கச்சி அங்கதான் சாம்பார் வழியை தூக்கிக்கிட்டு சாம்பார் சட்னின்னு ஊத்திக்கிட்டு அலையுது. பெரிய பொண்ணு என் மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கா. இந்த வாரம் இரு. சரி தண்டபாணி, அப்புறம் பார்ப்போம். என் மாப்பிள்ளை வேற கோவமா போறாரு, என் தங்கச்சியை அடிச்சதை கிடிச்சிட போறாரு. நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்கேன். ஆ சரி தலைவரே, போங்க போங்க.
என்னங்க சொல்றீங்க, கடையில அவ்வளவு கூட்டமா?
ஆமா லட்சுமி, சாம்பாரெல்லாம் அருமையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு போச்சுவே. எல்லாரும் பேசுனதை கேட்டேன், பரவாயில்லையேன்னு நினைச்சேன். வேணா பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ரெண்டு இட்லி அங்கே வாங்கி வேணா கொடு. காலையில சமைச்சிட்டியா?
இல்லைங்க, மாவு முடிஞ்சு போச்சு, ஒன்றும் செய்யல. இனிமேதான் ஏதாவது தக்காளி சோறு சோறு தான் அடுப்புல போட்டுருந்தேன், அதுதான் கிண்டி இனிமே அவ்வளோக்கு கொடுத்து விடணும். காலையிலக்கு கொஞ்சம் கிண்டுற சோத்தை தான் தின்னுட்டு போங்களான்னு சொல்லணும்னு பார்த்தேன். காலேஜுக்கு கிளம்பிட்டு அடக்காளுவே.
வேணா காசு எடுத்து தான் நான் வேணா இட்லி தோசை எதுனாலும் வாங்கிட்டு வரேன். நல்லா இருக்குங்க எல்லாரும் போய் வேணா வாங்கிட்டு வரேன்.
சரி இருங்க, அப்ப நானும் வாரேன், போய் வாங்குவோம்.
போ போ, ஒரு கூடையும் எடுத்துட்டு காசை எடுத்துக்கிட்டு வா.
ஆ சரிங்க.
வீட்டில் மட்டும்தான் அந்த ரெண்டு பிள்ளைகளும் வேலை செய்யாது போல இருக்கு, வெளியிலலாம் வேலை செய்துவே. அது வேலை கோவப்படுறதா இல்லைன்னா பாராட்டுறதான்னே தெரில.